அனைவரையும் வரவேற்கிறேன். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் உள்ளது. GURU.Markets நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Advanced Micro Devices I N C, ticker A M D. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Advanced Micro Devices துணைப்பிரிவைச் சேர்ந்தது. காம்செட் அறுபது நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை கண்டறியவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான மொத்தம் பத்து இல் மூன்று புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மூன்று புள்ளிகளுக்கு எதிராக Advanced Micro Devices. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Advanced Micro Devices மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Advanced Micro Devices I N C minus நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. இரண்டு புள்ளி ஒன்று சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Advanced Micro Devices I N C நூற்று அறுபத்தாறு புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர்கள் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். Advanced Micro Devices I N C நான்கு புள்ளி ஐந்து நான்கு ஒன்று சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஐம்பத்தேழு புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் எழுநூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். Advanced Micro Devices ஏழு புள்ளி ஒன்பது மூன்று ஒன்பது சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Advanced Micro Devices சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் நான்கு புள்ளி ஐந்து நான்கு ஒன்று சதவீதம். இருப்புநிலை மூலதனம் ஏழு புள்ளி ஒன்பது மூன்று ஒன்பது சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கில் எழுபத்தைந்து சதவீதம் அதிகமாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நான்கு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளுக்கான மதிப்பெண் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு நூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஆகும். நாற்பது புள்ளி ஏழு என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட அறுபது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தொரு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான வருமானம் மூன்றாயிரத்து பதினான்கு டாலர் மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஆறு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவின் சராசரி நான்கு புள்ளி ஐந்து ஆகும். இது துணைப்பிரிவை விட நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாயுடன் பரிமாற்ற விலையின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று எண்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்று அறுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட எண்பத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு ஆறு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நான்கு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி ஒன்று ஆறு ஐந்து சதவீதமாகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று பத்து சதவீதம் குறைவாகும்.
இது நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற விலையின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Advanced Micro Devices I N C பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி அறுபத்தொன்பது புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு பதினாறு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் தொள்ளாயிரத்து இருபத்தொரு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் அறுநூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரி இரண்டு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி நான்கு சதவீத அளவை காட்டுகிறது. Advanced Micro Devices I N C. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக முப்பத்தேழு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட குறைவாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. Advanced Micro Devices நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக நூற்று மூன்று டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நூற்று நாற்பத்தேழு டாலர் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக நாற்பத்தி மூன்று சதவீதம். ஆர்டர்கள் அட்டவணைக்குச் செல்லலாம், அது கிடைக்கிறது. பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Advanced Micro Devices I N C உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.